வணக்கம் JEEVA cinema பார்வையாளர்களுக்கு. kamalhaasan simbu இணைந்து மிரட்டும் manirathnam இயக்கத்தில் thug life அதனுடைய ட்ரெய்லர் வந்திருக்கு. படம் வந்ததுலேருந்தே ஒரு பே இந்த படத்தினுடைய ஒவ்வொரு டீசர், ட்ரெய்லர், பாடல் காட்சிகள் வந்ததுலேருந்தே அது ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய வண்ணமாக இருக்குது. காரணம் manirathnam. manirathnam ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வர்றாரு. ரொம்ப முக்கியமாக manirathnam kamalhaasan இணைஞ்சு வராங்க. அது ஒரு மிகப்பெரிய கூட்டணி இல்லையா? kamal manirathnam கூட்டணி, கமர்ஷியல் கூட்டணி, சினிமாவிலையும் ஒரு பெஞ்ச்மார்க் கூட்டணி. அவங்க வந்து ஒரு ரெண்டு பேருமே ஒரு லெஜெண்டு சினிமாவில். அதனால் அந்த அடிப்படையில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் simbu வருகிறார். simbu ஒரு ஒரு அற்புதமான நடிகர், ஒரு தன்னை உடலை வருத்தி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். சின்ன வயசுலேருந்தே ரஜினிகாந்தினுடைய ஸ்டைல் இதெல்லாம் மேனரிசம் பார்த்துலாம் வளர்ந்தாலுமே kamalhaasan மாதிரியான ஒரு ஒரு உழைப்பின்ற நடிகர், சினிமாவை சினிமாவுடைய பல்வேறு தொழில்நுட்பங்களையும் அறிந்த ஒரு நடிகர், சின்ன வயசுலேருந்தே சினிமா ரத்தம் ஊறிய ஒரு நடிகர்னா அது simbu தான். அந்த விதத்தில் இந்த இருவரும் ஆளுமைகள் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ பல்வேறு எதிர்பார்ப்பு இந்த படத்தில் இருக்குது. manirathnam, kamal, simbu அப்படின்னு எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு. இந்த படம் நாயகனுடைய இரண்டாம் பாகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அந்த சக்திவேல் நாயக்கருங்கிற பேர் வந்தது. இதில் வேற நான் நாயக்கர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது வந்து என்னடா இந்த இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் இந்த ஜாதி பேரோட கதாநாயகன் வருகிறாராங்கிற விமர்சனமாச்சு. ஏன்னா அது தமிழ்நாடு இல்லையா? ஆந்திராவாக இருந்தால் இன்னும் ரெட்டி நாயுடுன்னு படம் எடுப்பாங்க. தமிழ்நாட்டில் திருப்பி தேவர் மகன் சின்ன கவுண்டர் படம் எடுக்க முடியாது. ஏன்னா இது அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு முற்போக்கான மாநிலம், ஒரு ஆணாதிக்க சிந்தனை, ஒரு சாதிய சிந்தனையோட படம் எடுக்க முடியாது. ஒரு முற்போக்கான உலகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கனால சினிமாவிலும் தாக்கம் இருக்குது. இப்போ அதெல்லாம் போயிட்டு படத்தில் அதை எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. சக்திவேல் நாயக்கன் இருக்கா, சக்திவேலுங்கிறாங்களா, அதனுடைய தொடர்ச்சி தானா, இது எப்படி பார்க்க போகிறோம், அந்த பையன் simbu யாரு, கமலுக்கு பையனா எடுத்து வளர்க்குறாரா, இது எல்லாமே ட்ரெய்லரில் நமக்கு ஒரு ஒரு ஆர்வத்தை தருது. என்னவா இருக்கும், ஏ kamal சின்ன வயசுலேருந்தே simbu எடுத்து வளர்க்குறாரா, இந்த சத்திரியன் படத்தில் விஜய் அந்த விஜயகுமார் எடுத்து வளர்ப்பாரு அந்த மாதிரியா, இல்லை பையனா, இல்லை அந்த simbu கேரக்டர் வந்து நாயகன் எப்படி அவங்க அப்பா தூத்துக்குடியிலேருந்து துப்பாக்கி சுட்டுட்டு மும்பைக்கு ஓடி வருவாப்புல அந்த மாதிரியான ஒரு பையனா, அப்பாவை இழந்த பையனை எடுத்து அதே மாதிரி வளர்க்குறாரா, தொழில் வந்து தப்பான இல்லீகல் பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறாங்களா, கள்ள கடத்தலா, நாயகன் மாதிரியே அந்த மாதிரி பிஸ்னஸ் செஞ்சு ஏழைகளுக்கு உதவக்கூடியவங்களா, அவர் என்னவாக இருக்கிறார் kamal, kamal கூடயே இருக்கக்கூடிய நாசருக்கும் அவருக்கு என்ன சண்டை வருது, kamal தன்னுடைய வாரிசா simbu அறிவிக்கிறாரா, அதனால பிரச்சனை வருதா, கடைசியில் கமலும் சிம்புவுமே சண்டை போடுற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ படத்தில் வந்து kamal simbu உறவு என்ன, கடைசியில் ஏன் அவங்க சண்டை போடுற மாதிரி இருக்குது, சிம்புவால் kamal அந்த கேங்குக்குள்ள பிரச்சனை வருமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்வி எழுப்புது. மற்றபடி க ட்ரெய்லர்ல இருந்தே கதையை லைட்டாக புரிஞ்சுக்கிறது வந்து வழக்கமான ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரி ஸ்டோரி தான். ஃபைட்டு, அந்த சண்டை, இதெல்லாம் போகிறது. kamal வந்து இந்த படத்துலையும் ஒரு லிப்லாக் சீன்லாம் வச்சுருக்காரு வயசான காலத்துலேயும். ஏன்னா கமலுடைய முத்திரை அப்படிங்கிறது லிப்லாக் காட்சிகள் தான். ஆங்கில படங்களுக்கு இணையான முத்த காட்சிகளை வைத்து ஒரு பிரபலமான நடிகர் வந்து kamalhaasan தான்.
பல படங்களை சொல்லலாம். நம்மவர், குருதி புனல்னு நிறைய படங்கள், தேவர்மகன்லேருந்து எல்லா படத்துலையும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு முத்த காட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார். இந்த படத்துலையும் ட்ரெய்லர்லேயே அதை மாதிரி காமிக்கிறாங்க. கமல் கமல் வயசாயிருச்சுன்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வயசுலேயும் ரொமான்ஸ் காட்சிகள், இந்த மாதிரி விஷயங்களை, நெருக்கமான காட்சிகளை கமல் முக்கியத்துவம் தந்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். simbu இதில் வந்து simbu வோட ரோல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே கமல் வந்து simbu வை வந்து தன்னை விட நீ அதிகமாக ஆன டேலண்ட் உடையவன், நீ என்னை விட அதிகமாக பாயணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. ஸோ இந்த படம் வந்து கமலுக்கு இணையாக simbu க்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது not only Kamal Haasan ஃபிலிமாக இருக்காது, simbu க்கு ரொம்ப ஈக்குவலான ரோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். simbu அதுக்கு கொஞ்சம் தகுதியான நடிகர் தான். ஏன்னா simbu க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு குத்தாட்டம் போடுற படம், மசாலா படம், ரொம்ப சராசரிக்கும் கீழான படங்கள் நிறையா பண்ணிட்டார். ஒரு ஸ்டாண்டர்டான படத்துக்குள்ள நடிக்கிறதுக்கான ஒரு திறமையான ஆள் தான், அதுக்காக உருவாகி நிற்கிற ஒரு நடிகர் தான். ஆனால் அவருக்கு அப்படி ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் அவருக்கு அமையலை. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ thug life மாதிரி படம், இப்போ ஒரு நாற்பது வயசை கடந்திருக்காரு simbu. நல்ல மெச்சூரிட்டிங்கனால இந்த மாதிரி படங்களில் தன்னைய நல்லா தகவமைத்திருப்பார்னு தான் நினைக்கிறேன். அதுவும் kamal Haasan நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு simbu க்கு. போஸ்டர்லேயே கமலுக்கு ஈக்குவலாக காமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஹீரோவே simbu தான் படத்துலங்கிற மாதிரியான டோன் தான் படம் தொடங்கினதுலேருந்தே வந்தது. அதுலேயும் இந்த படத்தினுடைய ட்ரெய்லரில் அதை கமலே ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணுறாரு, ப்ரொமோட் பண்ணுறாரு simbu வை. simbu இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. simbu க்கு இயல்பாகவே நடனம் நல்லா வரும், ஃபைட் சீன் நல்லா வரும், ரொமான்ஸ், இது எல்லாத்துலேயும் simbu வந்து கமலனுடைய வாரிசுன்னு சொன்னால் அதில் நம்பலாம். அந்த அளவுக்கு கெத்தாக பண்ணக்கூடியவர். உடம்பு, ஸ்டைல், அந்த ஸ்பீடுங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. சுறுசுறுப்பு simbu ட்ட அந்த ட்ரெய்லர்லேயே தெரியுது. ஆனால் இந்த ட்ரெய்லரில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் வந்து ஒரு வழக்கமான cinema டோன் இருக்குது. இப்போ இந்த சமீப காலமாக நம்ம பார்க்குற படங்களை கேங்ஸ்டர், வில்லன் பிரிஞ்சிருவாங்க, அந்த கேங்ஸ்டருக்குள்ளே நடக்கிற சண்டைகள், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஆக்ஷன் படமாக இருக்கும்னு பார்த்தோம். kamal Haasan ஏற்கனவே நிறைய ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த படத்தில் ஆக்ஷன் கடந்து கமர்ஷியல் எலிமெண்ட் கடந்து என்ன புதுசாக சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே அந்த ஆக்ஷன் பரபரப்பெல்லாம் ஒரு hundred percent commercial cinema, normal commercial சினிமாக்கான look இருக்குது. அந்த அது வந்து இந்த படத்தில் நான் பார்க்குறேன். ஒருவேளை நான் படம் பார்த்தா என்னுடைய கருத்து மாறலாம். நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒருத்தர் எடுத்து வளர்க்குறான், அவன் வளருவான், அவன் வளர்றது கேங்ஸ்டருக்குள்ளே பிடிக்காது, கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் அப்பா பையனும் சண்டை போடுற மாதிரி வரும் காட்சி வரும். இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்துட்டோம். அந்த மாதிரியான படங்களினுடைய தொடர்ச்சியாக இருந்துருமோ, ரொம்ப இயல்பான படமாக இருக்குமோ? ஏன்னா மொதல் ஏதோ ஒரு பெரிய ஒரு பாலைவன பூமியில் அவர் நிற்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸே வித்தியாசமாக போட்டிருக்கிற மாதிரி, காயல் பட்டணத்துலேருந்து என்னுடைய பயணம் தொடங்குச்சுங்கிறதுலாம் ஒரு ஹிஸ்டாரிக்கலாக ஏதோ சொல்ல வராங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மொத மொதல் ஃபஸ்ட்டு லுக்கு விட்டாங்க தெரியுமா அந்த படத்தில், ஃபஸ்ட்டு லுக்கு ஃபஸ்ட்டு டீசர்னு. அப்போ ஏதோ ஒரு பெரிய அரபு தேசம் ஏதோ இதில் நிற்கிற மாதிரி அப்படி ஒரு சண்டை, ஏதோ வேறு தேசத்தினரோட சண்டை போடுற மாதிரிலாம் என்னென்னோ காமிச்சாங்க. அதெல்லாம் வெறும் பில்டப்பாக என்னன்னு தெரியல, கதைக்கு தொடர்புடையதானும் தெரியல. ஆனால் இப்போ படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வழக்கமான தமிழ் சினிமாவினுடைய ஃபைட்டு, ஆக்ஷன் காட்சிகள்லாம் பார்க்கும்போது நமக்கு இது என்ன, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல.
அதனால் நமக்கு கொஞ்சம் ஒரு குழப்பமாக இருக்குது. வெறுமனே இந்த படம் ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு சராசரி படத்துக்கான இது கிடைக்குது. இல்லையே, kamal haasan இருக்காரு, manirathnam இருக்கிறாரு, இது நாயகனோட தொடர்ச்சி நாங்களே, இல்லை வேற மாதிரி கெட்டப், கமல் கெட்டப்பே ஒரு மாதிரி ஏதோ வேற மாதிரிலாம் இருந்தது, இப்படி போட்டு இப்படி ஒரு நின்று நின்னார, ஒரு மாதிரி ஸ்டில்லு நல்லா இருந்தது, அப்போ அதுவும் இதுவும் வேறையா அப்படிங்கிற டவுட் வருது. என்னோட டவுட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டில் அந்த சீனு, இந்த சக்திவேல் ரங்கர நாயக்கராக்கும் அப்படி இப்படின்னு சொன்னது, அந்த செத்துப்போன ந சக்திவேல் நாயக்கரோட பையன் அந்த கேரக்டரா அப்படின்னு நிறைய டவுட் வந்தப்போ இவர் வேற எங்கேயோ போய் சண்டை போடுறாருங்கிறப்ப நமக்கு வேற ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் ஒரு டோன் வந்தது, ஒரு இங்கிலீஷ் படத்துலேருந்து சீன் கா கான்செப்ட் எடுத்திருக்காங்கன்னு நிறையலாம் விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது பக்கா லோக்கல் தமிழ் cinema, இந்திய cinema டோனில் இந்த ட்ரெய்லர் இருக்குது. அப்போ அது வந்து சும்மா ஒரு பில்டப்புக்கா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. இல்லை கதையில் இருக்கா, இல்லை சும்மா க ஒரு சுவாரஸ்யத்துக்காக அதை சேர்த்தாங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் வருது. எப்படியா இருந்தாலும் ஒரு manirathnam படம் கண்டிப்பாக ஒரு ஓப்பனிங் எதிர்பார்ப்பு சினிமா ரசிகர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். kamal haasan படம் கண்டிப்பாகவே இருக்கும். ஏன்னா கமல் வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் cinema, ஒரு வழக்கமான cinema பாணி கொடுத்து பழைய ட்ரெண்டில் அவருடைய பாணியில் ஒரு படம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ விக்ரம் மாதிரி படத்தை கூட நான் கமல் படமாக பா அதெல்லாம் லோகேஷ் கனகராஜனுடைய கான்செப்டுக்குள்ளே வந்த படங்கள். கமலுடைய முழு ஆளுமை செலுத்தி படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, புரியுங்களா? கமல் ரசிகர்களுக்கு நான் சொல்கிறது புரியும். ஸோ இந்த படம் அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எப்படி கொண்டு போக போகிறாங்க என்னன்னு தெரியல. இது போக trisha, அபிராமின்னு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. trisha க கமல் simbu க்கு யார் ஜோடின்னு தெரில, trishaவா என்னன்னு தெரில. கமலோடையும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அபிராமி தான் கமலுக்கு ஜோடியா? இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. எப்படி படத்தை கொண்டு போக போகிறாங்க? டபுள் ஆக்டா, சின்ன வயசு கமலை காமிக்கிறாங்களா, ஃப்ளாஷ்பேக்கில் இவங்கெல்லாம் வருவாங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கிறாங்க. நாசர் முக்கியமான ரோல். நாசர் kamal haasan படம்னா நாசர் இருப்பார். எப்படி கேமரா எல்லாம் படம் எடுக்க முடியாதோ அது மாதிரி கிட்டத்தட்ட நாசர் இல்லாமல் கமலால் படம் எடுக்க முடியாது. அவருடைய படங்களில் ஏதாவது ஒரு கேரக்டராவது நுழைச்சி விட்டுருவார். இப்போ விருமாண்டி படத்துலலாம் ஏதோ ஒரு கேரக்டர் இல்லைன்னா ஜெயில் அதிகாரியாக கூட ஏதோ ஒரு சீன் சும்மாவது வச்சு விட்டாருங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லா படத்துலேயும் மும்பை எக்ஸ்பிரஸ்ஸாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் நாசரை எதா குருதி பண்ண முக்கியமான கேரக்டர் இல்லைன்னா கால்ஷீட் எதுவும் இல்லைன்னா ரெண்டு மூணு சீனாக வந்துட்டு போகிற மாதிரி பண்ணிடுவார். அபய் சண்முகி எல்லாத்துலேயும் பாருங்கள். அதனால் கமலா நாசருக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கமல், simbu, நாசர் இவங்க ஒரு முக்கியமான கேரக்டராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுபோல் trisha அபிராமிக்கு வெறுமனே ஒரு பொம்மை மாதிரி வந்துட்டு போகிற ரோலா இல்லை முக்கியமான கேரக்டரா அப்படிங்கிறது தெரியல. ar rahman பட்டையை கிளப்பியிருக்காரு. மேக்கிங், சிஜி, எடிட்டிங் வேற லெவலில். ட்ரைலரை பார்க்கும்போது எடிட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, சவுண்டு இதெல்லாம். ஸோ ar ரஹ்மானுக்கும் இது ஒரு இதாக இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கழித்து ar rahman படம் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. கமல் படமும் பார்க்க போகிறோம் ரொம்ப நாளுக்கு அப்புறம், simbu படமும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு simbu படம் பார்க்க போகிறோங்கிற ஒரு ஆர்வம் வருது. ஏ ரஹ்மானுடைய படம், அதுவும் ar rahman manirathnam காம்பினேஷனில் படம். ஒரு பம்பாய், இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ஒரு பம்பாய் லுக்கு வருதா, நாயகன் பம்பாய் அந்த மாதிரியான ஒரு லுக்கு வருதா ar rahman சேரும்போது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு கான்செப்ட் இருக்குமோ அப்படிங்கிற நம்மளுடைய நாஸ்டாலஜிக்கு அந்த மாதிரிலாம் யோசிக்க தோணுது. பார்ப்போம். ஒரு மாதிரி பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளை இந்த ட்ரெய்லர் ஏற்படுத்தியிருக்கு.
பிரம்மாண்டங்கள் சேர்ந்திருக்காங்க. Kamal manirathnamங்கிற பிரம்மாண்டம், ar rahmanங்கிற பிரம்மாண்டங்கள் என்ன மாதிரியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க பார்ப்போம். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தாங்கிறத முதல் நாள் வெள்ளித்திரையில தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். thug life போன்ற பல்வேறு படங்களுடைய எதிர்பார்ப்புகள், படங்களுக்கு பின்னால் உள்ள அரசியல் போன்ற பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா JEEVA cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு தான். நன்றி.